ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன் நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா மல்மல் காட்டன் சாரி தான் அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வீடிய பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்க கமெண்ட் சொல்லுங்க இந்த வீடியோல நாம பாக்குறது மல்மல் காட்டன் சாரி இது பியூர் காட்டன் சாரி தான் இதுல மிக்சிங் கிடையாது என்னடா பழைய டிசைனே கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பாப்பீங்க ஆமா பழைய டிசைன் தான் இதுல இருக்கிறது ஃபுல்லாவே பழைய டிசைன் தான் ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அதாவது நீங்க தான் எனக்கு என்கிட்ட சாரி வாங்குற அத்தனை பேரும் என்னோட ஃபேமிலி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் நீங்க எல்லாரும் நிறைய பேர் கேட்ட விஷயம் பழைய டிசைன்ல பழைய சேரீ மெட்டீரியல் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு இப்ப வர இப்ப நிறைய டிசைன் வருது ஆனா அதுக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு அது வந்து திக்கா இருந்துச்சு இப்ப வரது எல்லாமே கொஞ்சம் தின்னா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல அது என்னன்னா இரண்டும் ஒரே கிளாத்து தான் அதுல கொடுத்திருக்க அந்த கவுண்ட் வந்து மாறும் உங்களுக்கு பழைய இது வந்து எயிட்டி பை எயிட்டி கவுண்ட் வரும் இப்ப உள்ளது வந்து நைன்டி டூ பை எயிட்டி கவுண்ட் வருது அதனால உங்களுக்கு கொஞ்சம் தின்னா தெரியுது ஆனா குவாலிட்டி இல்லையா அப்படின்னு கேட்டா குவாலிட்டி நல்லாவே இருக்கும் அதாவது எயிட்டி பை எயிட்டி கவுண்ட்டுக்கும் நைன்டி டூ பை எயிட்டி கவுண்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆஹ் அதனால உங்களுக்கு அந்த குவான்டிட்டி குவாலிட்டில எல்லாம் எந்த எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது குவாலிட்டி சூப்பராவே இருக்கும் ஆஹ் இதுல நம்ம பாக்குறது அந்த பழைய டிசைன் தான் ஏன்னா நிறைய பேருக்கு இதுல இருக்க டிசைனும் அந்த கலர்ஸும் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு இப்ப புதுசு புதுசா டிசைன் கொண்டு வந்தாலும் பழைய டிசைனர் தான் நிறைய பேர் விரும்புறாங்க ஏன்னா அந்த கிளாத் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றதுனால திருப்பி நாம அதையே கொண்டு வந்திருக்கோம் இப்ப இது எல்லாமே ரெடி ஸ்டாக்கு தான் உங்களுக்கு எப்ப வேணுனாலும் நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் இதுல இருக்க சாரி எல்லாமே ரொம்ப அழகா இருக்கும் கலர் காம்பினேஷனும் சூப்பரா இருக்கும் அதே மாதிரி அது இருக்கிற டிசைனுமே சூப்பரா இருக்கும் நீங்க எனி டைம் கட்டினாலுமே புதுசா தெரியும் அந்த மாதிரியான கலர் காம்பினேஷன் எல்லாமே பிரைட் கலரா ரொம்ப நல்லா கொடுத்துருப்பாங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல இருக்கிற சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும் அது உங்க எல்லாருக்கும் தெரியும் நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா ஸாரி வர்றதுக்கு அஞ்சுல இருந்து ஏழு நாள் கண்டிப்பா ஆகும் ஒரு நாள் முன்ன பின்ன ஆகலாம் டிரான்ஸ்போர்டேஷன்ல எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா உங்களுக்கு கரெக்டா அஞ்சுல இருந்து ஏழு நாள்ல கிடைச்சிரும் ஆஹ் இதுல வந்து நிறைய சாரி வந்து நீங்க வாங்கி யூஸ் பண்ணிருப்பீங்க உங்களுக்கு தெரியும் இதோட குவாலிட்டி எப்படி இருக்கும் இதோட ரேட்டுக்கு ரீசனபிளா இருக்குதா இல்லையா அப்படிங்கறத அதை நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது ஆல்ரெடி யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும் சப்போஸ் நீங்க புதுசா நம்ம சேனல்ல பாக்குறீங்க மல்மல் சாரியும் வாங்கலாம்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா தாராளமா இந்த சாரி நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம் இது ஒரு ஆஃபீஸ் வேர் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் ரெகுலர் வேருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ ஆபீஸுக்கு போறீங்கன்னா நீங்க லைட்டாக ஸ்டார்ச் போட்டு இதை யூஸ் பண்ணீங்கன்னா சாரி ரொம்பவே சூப்பரா இருக்கும் கட்டிட்டு போறதுக்கு நீங்க ரெகுலர் யூஸுக்கு வீட்டில தான் யூஸ் பண்றீங்கன்னா இதுக்கு வந்து ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் கிடையாது இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும் அதுலேயே ரன்னிங் பிளவுஸு எயிட்டி சென்டிமீட்டர் டு ஒன் மீட்டர் கொடுத்துருவாங்க நீங்க ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும் எந்த சேரீ கூட என்ன பிளவுஸ் வேர் பண்ணிருக்காங்களோ அதே பிளவுஸ் தான் உங்களுக்கு கிடைக்கும் பிளவுஸ் மாறி வராது இந்த சாரி பர்டிகுலரா இந்த கிரீன் வித் ப்ளூ சாரி வந்து நமக்கு நிறைய சேல்ஸ் ஆச்சு நிறைய பேருக்கு அது பிடிச்சிருக்கு அது ஏன்னு தெரியல நிறைய பேர் எடுத்தாங்க வீட்டுல பெரியவங்க இருந்தா கண்டிப்பா அவங்க அந்த சேரீ கே கேக்குறாங்க அதுல என்ன அட்ராக்டிவா இருக்குன்னு எனக்கு தெரியல ஆனா நிறைய பேர் அந்த சேரீ வாங்குறாங்க அதுக்கு ரொம்பவே சந்தோஷம் இதுல வந்து ஒரு ஒன்னு ரெண்டு சாரி மட்டும் வேற வேற கலர்ல ஒரே மாதிரி டிசைன் ஆனா கலர் காம்பினேஷன் மாறி உங்களுக்கு கிடைக்கும் இதுல ஆஃப் அண்ட் ஆஃப் சாரியும் இருக்கு செல்ஃப் டிசைன் பார்டர் உள்ள சேரீ இருக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பார்டர் டிசைன் வரக்கூடிய சாரியும் இருக்கு அது நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் நீங்கள் இந்த எந்த சேரீ வேணாலும் ஆர்டர் போடலாம் உங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அவைலபிளாக இருக்கும் சில சமயங்களில் மட்டும் ஸ்டாக்கு காலி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு சாரி வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி வரும்போது அது கொஞ்சம் லேட் ஆகும் மற்றபடி சாரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும் இந்த சேரீலாம் என்ன ஸ்பெஷல் தான் இதுக்கு வந்து பக்ரோ பிரிண்ட்டு இது பிளாக் பிரிண்ட் இந்த பிரிண்ட் வந்து கையில தான் பண்ணுவாங்க மிஷின் பிரிண்ட் கிடையாது அதுக்கு ஆல்ரெடி நான் ஒரு ஒரு இதுல வீடியோ கொடுத்துருக்கேன் அந்த பிரிண்ட் எப்படி பண்றாங்க அப்படிங்கிறது இதுதான் இந்த சாரியோட ஸ்பெஷல் ஏன்னா இந்த சாரீ வந்து கலர் போகாது அது மட்டும் இல்லாம இந்த சாரீல வந்து அந்த பக்ரூ பிரிண்ட் கொடுத்து கொடுக்கும்போது அதுல யூஸ் பண்ற அந்த இங்கு வந்து நமக்கு ஸ்கின்னுக்கு ஃப்ரெண்ட்லியான இங்கு நேச்சுரல் டை தான் யூஸ் பண்றாங்க கெமிக்கல் டை அதுல யூஸ் பண்ண மாட்டாங்க அதனாலதான் அது போகாது இதுதான் அங்க உள்ள ஸ்பெஷல் அது எங்க இருக்குன்னா ராஜஸ்தான்ங்கிற இடம் ராஜஸ்தான் ஸ்டேட்ல வந்து பக்ருங்கிற ஒரு இடம் இருக்கு அந்த இடத்துல பண்ணக்கூடிய இந்த பிரிண்ட் ஸ்பெஷல் பிரிண்ட் அதுக்குதான் அந்த பேர் பக்ரு பிரிண்ட்னு சொல்றது நம்ம இப்ப நிறைய பேர் வந்து இந்த சாரி வாங்குறோம் இந்த சாரி வாங்குறது மூலமா எத்தனையோ உழைப்பாளிகளுக்கு வந்து அது யூஸ் ஆகுது அதனால வந்து மல்மல் சாரி வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா தாராளமா நீங்க வாங்கி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்க கண்டிப்பா நீங்க அதுக்கு அடிக்ட் ஆவீங்க ஏன்னா இந்த சாரி யூஸ் பண்ண அத்தனை பேரும் அப்படித்தான் இது இதோட டெக்ஸ்டர் நல்லா இருக்கும் சாஃப்டா இருக்கும் வெயிட்டே இருக்காது மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி அதே மாதிரி உங்களுக்கு இதுல வந்து கிட்டத்தட்ட நூத்தம்பதுக்கு மேல டிசைன் இருக்கு அதனால உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க வாங்கி வச்சுக்கலாம் இப்ப நீங்க ஒரே மாதிரி சாரி கட்டிட்டு போற மாதிரி யாருக்கு தெரியாது கிளாத் காட்டன் தான் ஆனா அந் கலர் கலரா டிஃப்ரெண்டா வேற வேற கலர் வேற வேற டிசைன் வேற வேற கலர் காம்பினேஷன்ல நீங்க வித விதமா கட்டிட்டு போகணும் அப்படின்னா இந்த சேரியை தாராளமா வாங்கிக்கலாம் ஒரு ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு சாரி வித் பிளவுஸ் கிடைக்குது நீங்க இந்த பிளவுஸ்ல லைனிங் கொடுத்து போட்டுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அந்த பிளவுஸு நல்லா இருக்கும் அதே மாதிரி சேரீ நீங்க மிஷின்ல போடாம ஹேண்ட் வாஷ் பண்ணீங்கன்னா அந்த சாரி ஃபேடே ஆகாது அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு புதுசா நீங்க நீண்ட நாள் அதை யூஸ் பண்ண முடியும் அதனால முடிஞ்ச வரைக்கும் காட்டன் கிளாத்தை வந்து கையில வாஷ் பண்றதுக்கு பாருங்க மிஷின்ல போடுறது தவிர்த்துருங்க முடியாத பட்சத்துல நீங்க மிஷின்ல போட்டுக்கலாம் உங்களால கையில வாஷ் பண்ண முடியுது கையில தாராளமா நீங்க வாஷ் பண்ணிக்கலாம் இந்த சாரி சுருங்குமான்னு ஒரு டவுட் இருக்கு நிறைய பேருக்கு சுருங்காது இது சுருங்காது கலர் போகாது எதுவுமே ஆகாது ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணோம் ரொம்ப நாளைக்கு இது புதுசாவே இருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பர் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க இல்ல நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி இந்த மாதிரி சேரீலாம் கொஞ்சம் ரொம்ப ஏஜ் ஆனவங்களே வாங்குறாங்க ஏன்னா அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்குதுன்னு சொல்றாங்க நம்ம கிட்ட மேக்சிமம் கஸ்டமர்ஸ் வந்து காட்டன் சாரி வாங்குறவங்க ஏஜ் ஆன பீப்புள்ஸ் நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்குலாம் வந்து என்னன்னா இந்த சாரீ கேக்குறாங்க எதுக்காக அப்படின்னா எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு எல்லாமே அதாவது மெயின்டைன் பண்றது ஈஸியா இருக்கு அதனால இது கொடுங்கப்பான்னு கேட்குறாங்க நம்ம வந்து மற்றவங்கள விட கம்மி பிரைஸ்ல தான் கொடுக்குறோம் இப்போ நிறைய பேர் சிஓடி கேட்குறீங்க சிஓடி கொடுத்தா ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க நான் மட்டும் இல்லை வேற எங்கேயா இருந்தாலும் ஆனால் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ண போறது கிடையாது ஏன்னா நம்ம கிட்ட சிஓடி அவைலபிள் கிடையாது நீங்க ஆன்லைன் பேமெண்ட் பண்ணனா மட்டும்தான் நம்ம ஆர்டர் எடுத்துப்போம் உங்களுக்கு ஏதாவது சாரி பிடிச்சிருந்தா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுங்க இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி வணக்கம் அடுத்த வீடியோவை சந்திப்போம்